வவ்வாலை கனவில் கண்டால் என்ன பலன்? வணக்கம், நான் உங்கள் Vastu Balachandran. தொடர்ந்து நம்முடைய சேனலில் கனவு பலன்களை பற்றி பதிவு செய்து கொண்டு வருகிறோம். அந்த வரிசையில் இன்றைய தலைப்பு வவ்வாலை கனவில் கண்டால் என்ன பலன்? உங்களுடைய கனவுல வவ்வாலை காணும்போது செல்வங்கள் சேரும். வவ்வால் ஒரு மரத்தில் தொங்கிக்கிட்டு இருக்க மாதிரி கனவு கண்டாலும் சரி, கூட்டமாக தொங்கிக் கொண்டு இருப்பதாக கனவு கண்டாலும் சரி, அல்லது கூட்டம் கூட்டமாக பறந்து செல்வதாக கனவு கண்டாலும் சரி, உங்களுக்கு வெற்றிகள் நிறைந்து கொண்டே இருக்கும். வவ்வால் உங்கள் வீட்டுக்குள்ளே வர்றது போல ஒரு கனவு வந்ததுன்னா துன்பங்கள் தானாக வந்து சேரும். வவ்வால் உங்கள் வீட்டுக்குள்ளே இருந்து வெளியில் போகிற மாதிரி ஒரு கனவு வந்ததுன்னா துன்பங்கள் உங்களை விட்டு விலகி செல்லும். வவ்வால் இறந்து கிடப்பதாக கனவு கண்டாலும், உயிருக்கு போராடி கொண்டிருப்பதாக கனவு கண்டாலும் உங்களுக்கு உடல்நிலை பாதிப்பு பிரச்சனைகள் ஏற்படும். வவ்வால் உங்கள் தலையில் அடிப்பது போலவும் உங்களை தாக்குவது போல கனவு கண்டாலும் சற்று முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி, வாழ்க வளமுடன்.